வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் புதிய தொலைக்காட்சி அலைவரிசையான TV ONE இன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கான நிகழ்வு ரத்னானி ஸ்டைன் கலையகத்தில் தற்போது நடைபெற்று வருகின்றது. இது தொடர்பான நேரடி தகவல்களோடு இணைந்து கொள்கின்றார் கஜமுகன் ஐயாதுரை.
ස්වාධීන රූපවාහිනී සේවයේ වැඩ කරනකොට දැන් අවුරුදු නවයකට දොළහකට විතර කලින්
வணக்கம் கஜமுகன்.
நன்றி ரஞ்சனி.
එහෙදි කතා වුණා එක්දහස් නවසිය හැත්තෑ නවයේ ආරම්භ කරෙත් භාෂා දෙකක නාලිකාවක් විදියට.
தென் கிழக்காசியாவினுடைய மிக பிரம்மாண்டமான கலையகமான ஸ்டைன் கலையகத்தில், ரத்மலானை ஸ்டைன் கலையகத்திலிருந்து நான் தொடர்பினை ஏற்படுத்துகிறேன்.
දැන් ඉංග්‍රීසි භාෂාව සම්බන්ධයෙන් කිව්වොත් අපේ දෙස බස නසනවා කියලා තමයි කතා කරන්නේ.
காரணம், இன்று இந்த கலையகம் மூன்று வர்ண நிறங்களால் விழாக்கோணம் பூண்டிருக்கிறது.
අද ආපු ගමන්ම ජයජිත ඉන්නවා ඉස්සරහා මං ඉවර ගිහිල්ලා මහාචාර්යතුමනි ඇත්තද මේ ඉංග්‍රීසි භාෂාවෙන් විග්‍රහ කරොත් දෙස බස නසනවද කියලා මං ඇහුවා.
விழா பூணுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா கூட்டு நிறுவனத்தினுடைய எட்டாவது அலைவரிசை இன்று இங்கே இனம் காட்டப்படுகிறது.
එතුමා හොඳ උත්තරයක් දුන්නා.
இனம் காட்டப்படுகிறதாக இருந்தால் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்ப்பதற்கு அல்ல, பத்திரிகையாளர்களுக்கான ஒரு நினைவு அல்லது பத்திரிகைகளுக்கான தகவல்களை வழங்குவதற்கும் அனுசரணையாளர்களை இணைத்து எதிர்காலத்தில் நடைபயில போகின்ற டிவி எக்க என்கின்ற எமது புதிய தொலைக்காட்சி அலைவரிசையினுடைய அந்த அழுத்தத்தையும் அந்த அடித்தளத்தையும் மிகவும் வீரியமாக இடுவதற்கும் என்று இந்த ஸ்டைன் கலையகம் விழாக்கோணம் போன்றிருக்கிறது.
බුද්ධික මම ඉගෙනගත් ඉංග්‍රීසි. ලංකාවේ ප්‍රවීණතම මහාචාර්යවරයා සිංහල. එතුමා ඉගෙනගත්තෙත් ඉංග්‍රීසියෙන්. එතුමා ලෝකෙට sinhala භාෂාව ඉංග්‍රීසියෙන්. එහෙනම් අපි මේ ලෝකෙ වෙන තැනකට යන්න සූදානම්. ඒ වෙන තැන මොකක්ද කියන එක හොයන්න මට තනියම බෑ. අපේ කණ්ඩායමේ ෂර්ලි, රශ්මීන්, සරෝජ ඇතුළු මේ ටීම් එක, ලක්ෂ්මී ජයසිංහ ඇතුළු ස්ටයින් කණ්ඩායම අපිට විතරක් බෑ.
இப்போது என் பின்புறமாக உரையாற்றிக் கொண்டிருப்பவர் புத்திக டிவி எக்க என்கின்ற அலைவரிசையினுடைய பிரதானியாக கடமை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அவர் கூட இப்போது எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கும் விடயம் மிகச் சிறப்பாக இருக்கிறது.
අපි හැමෝම සූදානම් කලාකරුවන් වෙච්ච ඔබත් එක්ක මේ ගමන යන්න.
என்னவென்றால், பதினேழு ஆண்டுகளுக்கு வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடிய எம்டிவி நிறுவனத்தினுடைய புதிய வாழ்க்கைக்கான சுதந்திரமாய் இந்த தொலைக்காட்சி இருக்கிறது என்பதுதான்.
ඒකයි අපි ඔයගලන්ට ආරාධනා පතක් කළේ. ඔව්, අපි ව්‍යාපාරයක් ආරම්භ කරනවා. මේ ව්‍යාපාරයේ කොටස්කරුවන් වෙන්න ඔබට පුළුවන්. අපි සල්ලි දෙනවා.
வர்ணமயமாக இளமை துள்ளும் வாழ்க்கையின் சுதந்திரத்தை இனம் காட்டக்கூடிய உலகத்தின் தலை சிறந்த நிகழ்ச்சிகளை வடிவமைத்து இந்த அலைவரிசையிலே தரப்போவதாக அவர் அறிவுறுத்தல் விடுகிறார்.
ව්‍යාපාරයට ඉන්වෙස්ට් කරන්න පුළුවන් නම් ව්‍යාපාරයෙන් ලාභ ගන්න පුළුවන්. මේක මේ වෙලාවේ ටිකක් තේරෙන්නේ නැති වෙන්න පුළුවන්. හැබැයි වෙන නාලිකාවලට වැඩිය මේ නාලිකාව අපි සූදානම් කරනවා ජනතාව, කලාකරුවෝ සහ මේ නාලිකාවේ තීන්දුව තීරණ ගන්න කණ්ඩායම් එකතු වෙලා වැඩ කටයුතු කරන නාලිකාවක් බවට පත් කරන්න.
அத்துடன் இலங்கையினுடைய மிகவும் புகழ்பூத்த கலைஞர்கள் எல்லோரும் இங்கே ஒருமித்த எண்ணங்களோடு இந்த கலையகத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடன் நாங்களும் நிகழ்ச்சியுடன் சங்கமித்து இது பற்றிய தகவல்களை தொடர்ந்து நமது Newsfirst செய்திகளினூடாகவும் உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம்.
ඒක නිසා තරමක් වෙනස් බවට පත් ටීවී වන් කණ්ඩායමේ අය කලාකරුවන් වෙච්ච ඔබට නිතර කරදර කරයි.
நன்றி ரஞ்சனி.
ඒ ඔබව.